Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸில் ரெண்டாவது டாபிக் வந்து இயற்கணிதம். ஸோ இயற்கணிதத்தில் இருக்க கணக்கு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி எண்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ எண்கள் டாபிக் உரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இயற்கணிதம் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். TET exam paper one paper two எழுதுறவங்களுக்காக test batch வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நேற்று வந்து ஒரு வீடியோ வந்து கொடுத்துருந்தோம். டெட் எக்ஸாம் பேப்பர் ஒன்றுக்கு தனியாக ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருக்கோம், பேப்பர் டூக்கு தனியாக ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே தனித்தனியாக ஸ்டடி பிளானு, தனித்தனியாக டைம் டேபிள், ஸோ என்னென்ன படிக்க போகிறீங்க, எப்படி வந்து டெஸ்ட் எழுத போகிறீங்க அப்படின்றது நம்ம டீட்டெயிலாக வந்து கொடுத்தாச்சு. ரெண்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பேப்பர் ஒன்றுக்கு வந்து படிக்கிறீங்கன்னா பேப்பர் ஒன்றுக்கான ஷெடியூல் வந்து பாருங்கள். பேப்பர் டூக்கு படிக்கிறீங்கன்னா பேப்பர் டூக்கான ஷெடியூல் பார்த்துட்டு பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க வந்து சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்குள்ளே பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து பெய்டு பேட்ச்சு. ஸோ மற்ற டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம். செக் பண்ணிவிட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி இயற்கணிதத்தில் இருக்க கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், மாறாத எண் மதிப்பை கொண்டவை வந்து மாறிலி அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். மாறிலினா என்ன அப்படின்னா மாறிலி எப்பயுமே மாறாது. ஓகேங்களா? ஒன் வேர்டாக கேட்கலாம். மாறாத எண் மதிப்பை கொண்டவை வந்து மாறிலி எனப்படும். ஸோ அடுத்து ஸோ இயற்கணிதத்தை பொறுத்தளவுக்கு ஈக்குவேஷன்ஸு லெட்டர்ஸை யூஸ் பண்ணி தான் கணக்கு வந்து நிறையா இருக்கும். ஸோ இப்போ எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, பேசிக்லேருந்து போகலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ n equal to four அப்படின்னா இப்போ n equal to four எனில் n plus த்ரீனா என்னன்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவோன்னா n இருக்க இடத்துல எண்ணுக்கான மதிப்பு ஃபோர் ப்ளஸ் த்ரீ போட்டு செவன் அப்படின்னு ஆன்சர் கொண்டு வருவோம். இதுதான் வந்து ஒரு இயற்கணிதத்திற்கான ஃபார்மேட். இது வந்து பேசிக்கு. ஸோ அடுத்து போக போக பெரிய சம்ஸ் வந்து ஸ்டாண்டர்ட் லெவலில் நம்மளுக்கு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பேசிக் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஸோ ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணி சம்ஸ் வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். விடுபட்ட எண்ணை வந்து கண்டுபிடிக்கவும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அஞ்சு எட்டு பதினொன்று பதினாலு டேஸ் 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 மூணு எண் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த விடுபட்ட எண்ணை பொறுத்தளவுக்கு நாலே நாலு விஷயந்தான் இருக்குது. ஒன்று, எண்களை வந்து கூட்டி போட்டிருப்பாங்க, இல்லைன்னா மைனஸ் பண்ணி போட்டிருப்பாங்க, இல்லைன்னா டிவைட் பண்ணியிருப்பாங்க, பெருக்கியிருப்பாங்க, ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க, க்யூப் பண்ணி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த விடுபட்ட எண்ணை வந்து நமக்கு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஸோ என்ன எப்படி செஞ்சுருக்காங்க, எப் என்ன நடந்திருக்குன்றதை நம்ம ஒரு ஒரு செகண்ட் கவனிச்சாலே ஈஸியாக வந்து ஆன்சர் போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த சம்மில் அஞ்சு எட்டு பதினொன்று பதினாலுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது ஏறு வரிசையில் இருக்குது. அப்போ மீதி இருக்க மூணு எண்ணும் ஏறு வரிசையில் தான் வரும். அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டு, எட்டு ப்ளஸ் மூணு பதினொன்று, பதினொன்று ப்ளஸ் மூணு பதினாலு. ஓகேங்களா? ஸோ ப்ளஸ் பண்ணி மூணு மூணாக ப்ளஸ் பண்ணி ஆன்சர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ பதினாலோட மூணை கூட்டுனா பதினேழு, பதினேழோட மூணை கூட்டுனா இருபது, இருபது ப்ளஸ் த்ரீ வந்து இருபத்தி மூணு. ஓகேங்களா? பதினேழு இருபது இருபத்தி மூணு இதுதான் வந்து ஆன்சர். சப்போஸ் வந்து ஏறு வரிசை இல்லாமல் இறங்கு வரிசையில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கழிச்சு போட்டிருப்பாங்கன்னு அர்த்தம். நம்பர்ஸ் வந்து ஒரு நம்பருக்கு அடுத்த நம்பர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வருது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கொயரோ க்யூபோ பண்ணி போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி தான் வந்து நம்மளுக்கு இந்த விடுபட்ட எண்ணை வந்து கண்டுபிடிக்கவும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினேழு, இருபது, இருபத்தி மூணு. நம்ம கொடுத்துருக்க சம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு கணக்கு, பயிற்சி கணக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டாப்பிக்கை பொறுத்தளவுக்கு ரொம்ப சிம்பிளான சம்மாக தான் வந்து நம்மளுக்கு பே புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் முக்கியமான சம்மு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு எக்ஸாம் பேட்டர்னில் எப்படி கேட்பாங்களோ ஸோ அந்த மெத்தட் மட்டும்தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சம் புரியும்னு நினைக்கிறேன். செகண்ட் சம் பாருங்கள். அதியன் மற்றும் முகிலன் இருவரும் உடன் பிறந்தவர்கள். அதியனின் வயது பி, முகிலன் அதியனை விட ஆறு வயது மூத்தவன் என்பதை இயற்கணித கூற்றாக எழுதுக. அதியனினுடைய வயது இருபது எனில் முகிலனினுடைய வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் ரீட் பண்ணும்போதே யார் அண்ணன் யார் தம்பி அப்படின்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் அண்ணன் யார் அப்படின்னா முகிலன் தான். ஓகேங்களா? ஸோ ஏன்னா முகிலனுடைய வயது அதியனை காட்டிலும் ஆறு வயது மூத்தவன் அப்படின்னா அப்போ முகிலன் தான் அண்ணன், அதியன் வந்து தம்பி. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இயற்கணித கூற்றாக எழுதணும். அதியனுடைய வயது என்ன கொடுத்துருக்காங்க? பி கொடுத்துருக்காங்க. பி நம்ம எழுதிட்டோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது முகிலன் வந்து அதியனை காட்டிலும் ஆறு வயது மூத்தவன் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக அதியனோட வயதை காட்டிலும் ப்ளஸ் சிக்ஸாக தான் முதிய இந்த அதியனினுடைய வயதாக இருக்கும். அதனால பி ப்ளஸ் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி முகிலனினுடைய வயதை வந்து எழுதிக்கிறோம். சாரி, முகிலனினுடைய வயதை எழுதிக்கிறோம். ஓகேங்களா? அதியனினுடைய வயது பியாக இருந்தால் முகிலனுடைய வயது பி ப்ளஸ் சிக்ஸாக வந்து இருக்கும். ஸோ அப்போ இது அப்படியே இதுவாக வந்து இயற்கணித கூற்று. இயற்கணித கூற்று எழுதுகன்னு இதோட ஸ்டாப் பண்ணியிருந்தாங்கன்னா ஸோ இதோட ஆன்சர் நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ அதியனுடைய வயது இருபதுனா முகிலனுடைய வயது என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதியனுடைய வயது இருபது அப்படின்னா பி வந்து இருபதுனா பி ப்ளஸ் சிக்ஸ் வந்து இருபத்தாறு வரும். இதுதான் முகிலனோட வயது. ஸோ இதுக்கு இந்த மாதிரி செய்யாமல் டேரெக்டாக கொஷின் பார்த்தாலே நமக்கு ஆன்சர் தெரியும். ஸோ ரெண்டு தடவை ரீட் பண்ணிங்கன்னா நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னா முகிலன் வந்து ஆறு வயசு வந்து மூத்தவன். அப்போ முகிலன் தான் மூத்தவனாக இருப்பான், அதியவன் வந்து இளையவன். ஓகேங்களா? ஸோ அதியன் வந்து இளையவனாக இருப்பான். எவ்வளோ வந்து முகிலன் மூத்தவனாக இருக்கான்னா ஆறு வயசு மூத்தவனாக இருக்கான். அகிலனுடைய வயது இருபதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இருபது. அப்போ ஆறு வயசு மூத்தவனா முகிலனுடைய வயது என்னவாக இருக்கும்? இருபத்தாறு வயதாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஷார்ட்கட்டில் செஞ்சிடலாம். இயற்கணித கூற்றுன்னு கேட்டாங்கன்னா இதுவரை நீங்கள் கரெக்டாக செய்யணும். அதனால தான் இதுவரை நான் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம். இந்த சம் பாருங்கள். இது வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேயே கேட்டிருக்காங்க இந்த சம், இந்த மாடலில். அதான் இந்த சம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இதை எப்படி எழுதியிருக்காங்க, நம்பர் வந்து நிறையா இருக்கனால ஸோ குழப்பிக்க வேணாம். என்ன அப்படின்னா சும்மா சிம்பிளானது தான். என்னென்னா இங்கே பாருங்கள், நைன் மைனஸ் ஒன்று எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து கரெக்டாக இருக்குது. மீதியெல்லாம் பாருங்களேன், இங்கே ஒன்பது இருக்குது. இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது ஈஸியாக இதை பார்க்கும்போதே எட்டு வருது, ஏழு ஏழு வருது, ஆறு ஆறு வருது, அஞ்சு அஞ்சு வருது, நாலு நாலு வருது, அடுத்து மூணு மூணு ஆறு மூணு வரும். நம்ம ஆன்சர் வந்து போட்டுடலாம். ஆனால் எல்லா சமுக்கும் இது வருமான்றது வராது. ஸோ இப்போ பாருங்கள், ஒன்பது மைனஸ் ஒன்று எட்டு கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ அடுத்து லெஃப்ட் சைடு பாருங்கள், இந்த லா அதாவது இது ஃபஸ்ட்டு இருக்க நம்பர் எடுத்துக்கலாம், இது லாஸ்ட் இருக்க நம்பர் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இருக்க நம்பர் எல்லாமே சேமாக வருது. அடுத்து இருக்க நம்பர் வந்து சேமாக, அதாவது எட்டு ஸ்டார்ட் பண்ணோம்னா எட்டுலேருந்து சேமாக வருது, ஏழு ஸ்டார்ட் பண்ணோம்னா ஏழுலேருந்து சேமாக வருது, ஆறு ஸ்டார்ட் பண்ணால் ஆறுலேருந்து சேமாக வருது, அடுத்து அஞ்சுன்னு புது நம்பர் வருது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் இருக்க நம்பர் ஒரே மாதிரி இருக்குது, அதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம்னா ஒரே மாதிரி, அதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம்னா ஒரே மாதிரி, இந்த மாதிரி அந்த லாஸ்ட் வரையும் பாருங்கள். ஓகேங்களா? அப்போ எது மாறுதுன்னா இந்த ஃபஸ்ட்டு இருக்க நம்பரை பொறுத்தளவுக்கு அந்த ஒன்றாம் இடத்துல இருக்க எண் வந்து மாறிக்கிட்டே வருது, அதாவது குறைஞ்சிக்கிட்டே வருது. மைனஸ் பண்ணும்போது இந்த ஃபஸ்ட்டு இடத்துல இருக்க நம்பர் வந்து கூடிக்கிட்டே வருது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த சம்மில் கொடுத்துருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா? ஸோ ஒன்பது எழுதிட்டாங்க. அந்த ஒன்பது அப்படியே எடுத்துகிட்டு ஒன்பதை காட்டிலையும் ஒன் ஒன்று மைனஸ் பண்ணி எட்டு. ஸோ அடுத்தது எழுதும்போது தொண்ணூத்தெட்டு, எட்டை ஒன்றை மைனஸ் பண்ணி ஏழு, அடுத்து தொண்ணூற்றி எட்டு ஏழு, ஏழை ஒன்று மைனஸ் பண்ணி ஆறு. ஸோ அடுத்து நாலு டிஜிட் எழுதி ஆறோட ஒன்று மைனஸ் பண்ணால் அஞ்சு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் இந்த சைடு ஒன்று, ஒன்றுக்கு அடுத்த நம்பர் ரெண்டு, ரெண்டுக்கு அடுத்த நம்பர் மூணு, மூணுக்கு அடுத்த நம்பர் நாலு, நாலுக்கு அடுத்த நம்பர் அஞ்சு. இப்போ அடுத்து வரும் எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அடுத்து வரும் எண் என்னன்னா இதை ஃபுல்லாக நம்ம அப்படியே எழுதிடுவோம். இதுவரை எழுதிட்டு அஞ்சோட ஒன்றை மைனஸ் பண்ணால் என்ன? நாலு. அதைத்தான் நம்ம போடுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலு எழுதிடுவோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரையும் நம்ம எழுதிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன வரும்? அஞ்சோட ஒன்றை கூட்டணும்னா ஆறு. இங்கே இந்த சைடு ஒன்றை வந்து மைனஸ் பண்ணணும், இந்த சைடு ஒன்றை வந்து கூட்டணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒன்று மெத்தடு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா தான் ஆன்சர் வந்து உங்களுக்கு இப்படி வரும். சில சமயம் வந்து கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன பேட்டர்ன் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆறு இடத்துலையுமே மூணு மூணு மூணுன்னு வரும். ஸோ இங்கே ஈக்குவல் டு சேமாக வருதா? ஃபஸ்ட்டு ஒரு டிஜிட்டில் எட்டு அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். ரெண்டு டிஜிட்டில் ரெண்டு ஏழு, மூணு டிஜிட்டில் மூணு ஆறு, நாலு டிஜிட்டில் அஞ்சு அஞ்சு, அடுத்து வந்து அஞ்சு டிஜிட்டில் நாலு நாலு வரும், ஆறு டிஜிட்டில் மூணு மூணு வரும், அடுத்து வந்து ஏழு டிஜிட்டில் ரெண்டு ரெண்டு வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் மெத்தடு. இது வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக அது பார்த்தோன்னே புரியுற மாதிரி இருந்தால் ஆன்சர் வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஆறு மூணு மூணு வருது. நாலாவது கொஸ்டின், ஒரு கம்பியின் நீளம் பன்னிரெண்டு எஸ் சென்டிமீட்டர். அதை பயன்படுத்தி பின்வரும் வடிவங்களை உருவாக்கினால் அவற்றின் பக்கங்களின் நீளத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு கொடுத்துருக்காங்க. சமபக்க முக்கோணத்தினுடைய பக்கம் வந்து கண்டுபிடிக்கணும், சதுரத்தினுடைய பக்கம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும்.
இப்போ சமபக்க முக்கோணத்தினுடைய பக்கம் வந்து நம்ம கண்டுபிடிச்சோன்னா, ஸோ சமபக்க முக்கோணம் அப்படின்னாலே நமக்கு வந்து எத்தனை பக்கம் இருக்குது? மூணு பக்கம் இருக்குது, நமக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன ரூல் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு கம்பியோட மொத்த நீளமே பன்னெண்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு சென்டிமீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ முக்கோணமாக நம்ம மாற்றணும் அப்படின்னா இந்த முக்கோணத்தினுடைய முழு அளவுமே வந்து எவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னா பன்னெண்டு சென்டிமீட்டராக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா பக்கங்கள் வந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ பக்கம் அப்படின்னும் போது முக்கோணத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. அப்போ வந்து நம்ம என்ன சாரி முக்கோணத்துக்கு மூணு பக்கம் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா பன்னெண்டை வந்து மூணால் வகுத்து போடணும். நாலு மூணா பன்னெண்டு. அப்போ ஒரு பக்கத்தோட நீளம் எவ்வளோவா இருக்குன்னா நாலு இருக்கும். இப்போ பாருங்கள், நாலு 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 மூணு நாளையும் கூட்டினோம்னா நம்மளுக்கு என்ன வரும்? இந்த பன்னெண்டு சென்டிமீட்டர் வந்துடும். ஓகேங்களா? அந்த கம்பியினுடைய முழு அளவு வந்துடும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு சமபக்க முக்கோணத்தினுடைய பக்கம் என்னென்னா ஆன்சர் வந்து நாலு. ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன கேட்டாங்கன்னா சதுரம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ சதுரம் அப்படின்னாலே சதுரத்துக்கு வந்து நம்மளுக்கு எத்தனை பக்கம் இருக்கும்? நாலு பக்கங்கள் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் சதுரத்திற்கு நாலு பக்கங்கள் இருக்கும், நாலு பக்கமுமே சமமாக இருக்கும். இப்போ இந்த நாலு பக்கமுமே பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு சென்டிமீட்டர் கம்பியை வச்சு தான் வந்து நம்ம சதுரமாக வந்து உருவாக்குறோம். அப்போ இதனுடைய முழு அளவுமே எவ்வளவா இருக்கும்னா பன்னெண்டாக தான் இருக்கும். நாலு பக்கங்கள் சதுரத்துக்கு இருக்கனால பன்னெண்டு பை நாலு, நாலால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? அடிச்சு போடுறோம் மூணு. அப்போ ஒரு பக்கத்தினுடைய அளவு என்னவா இருக்குன்னா மூணு சென்டிமீட்டராக இருக்கும். ஸோ இதையும் செக் பண்ணிக்கோங்க. மூணு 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 மூணு. ஸோ நாலு இடத்துலையும் மூணு கூட்டினா நமக்கு என்ன ஆன்சர் வரும்? பன்னெண்டு வரும். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து சம்மு. ஸோ அடுத்தது வந்து அஞ்சாவது கணக்கு. கோபால் கர்ணனை விட எட்டு வயது இளையவன், அவர்களின் வயதுகளின் கூடுதல் முப்பது எனில் கர்ணனினுடைய வயது என்னன்னு கேட்டிருக்காங்க. வயது கணக்கு நம்மளுக்கு நிறைய கேட்பாங்க. அந்த வயதுலே ரொம்ப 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 பேசிக்கான கணக்கு இது. ஓகேங்களா? ஸோ இது பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஸோ இது கொஸ்டின் கேட்டால் ஈஸியாக வந்து ஆன்சர் போட்டு போயிடலாம். இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா கோபால் வந்து கர்ணனை விட எட்டு வயது இளையவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூத்தவன் அப்படின்னா ப்ளஸ் பண்ணணும், இளையவன் அப்படின்னா மைனஸ் பண்ணணும். இப்போ கோபால் கர்ணனை விட எட்டு வயது இளையவன் அப்படின்னா இப்போ கோபாலோட வயது வந்து நம்ம ஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அப்போ கர்ணனினுடைய வயதாக என்ன இருக்கும்? மைனஸ் எட்டாக இருக்கும். நமக்கு தெரியாதனால நம்ம கோபாலோட வயது ஏன்னு எடுத்துக்கிறோம். கர்ணன் வந்து இளையவன், எட்டு வயசு இளையவன் அப்படின்றனால நம்ம மைனஸ் எட்டு அப்படின்னு வந்து போட்டுக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ இவர்களின் வயதுகளின் கூடுதல் முப்பது. அப்போ நிறைய பேர் இந்த இடத்துல என்ன தப்பு செய்வாங்கன்னா இதுவரை கரெக்டாக செஞ்சுருவாங்க. ஏ மைனஸ் எட்டு ஈக்குவல் டு முப்பது அப்படின்னு போட்டு ஏ ஈக்குவல் டு முப்பது பை எட்டு அப்படின்னு ஆன்சர் கொண்டு வந்துடுவாங்க. ஓகேங்களா? இது வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் செய்கிற தப்பு. எங்கே நம்ம கவனிக்க வேண்டிய என்ன என்ன அப்படின்னா கர்ணனோட வயதும் கோபாலோட வயதும் கூடுதல் தான் வந்து முப்பது. அப்போ கர்ணனுடைய வயது நம்ம என்னவா எடுத்திருக்கோம்னா ஏவா எடுத்திருக்கோம். அப்போ ஏன்னு போட்டு கோபாலோட வயது ஏ மைனஸ் எட்டுன்னு போட்டு கூடுதல் முப்பதுன்னு போடணும்.
புரியுதுங்களா? அப்போ வந்து இதை வந்து ஷார்ட் அவுட் பண்ணுங்கள். ஏ ப்ளஸ் ஏ வந்து டூ ஏ வரும். டூ ஏ மைனஸ் எட்டு ஈக்குவல் டு முப்பது வரும். ஸோ டூ ஏ அந்த சைடு வச்சுட்டு முப்பது இந்த மைனஸ் எட்டு ப்ளஸ் எட்டாக போயிடும். அப்போ வந்து நம்மளுக்கு என்ன வரும்? டூ ஏ இந்த இடத்துல பாருங்கள், டூ ஏ மைனஸ் எட்டு ஈக்குவல் டு முப்பது. ஸோ முப்பது ப்ளஸ் எட்டு என்னவா வரும்? முப்பத்தி எட்டாக வரும். அப்போ ஏ அந்த சைடு வச்சுட்டு மீதி அந்த சைடு கொண்டு போகும்போது ஒரு ரெண்டா ரெண்டு, பத்தொம்போது ரெண்டா முப்பத்தெட்டு வரும். அப்போ ஏ வந்து பத்தொம்போது. யாரோட வயது? கோபாலோட வயது. அப்போ க கர்ணனுடைய வயது என்ன? மைனஸ் எட்டு. அப்போ பத்தொம்போது மைனஸ் எட்டு ஈக்குவல் டு பதினொன்று. கோபாலோட வயசு பத்தொம்போதாக இருந்தால் கர்ணனோட வயசு பதினொன்றா இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஆப்ஷன் நாலு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த நாலு ஆப்ஷனில் வந்து வேறுபாடு வந்து எட்டு வர மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, சப்போஸ் வந்து மூணுமே மேட்ச் ஆகலை, ஒரே ஒரு இடத்துல மட்டும் வேறுபாடு வந்து எட்டு வருது அப்படின்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ அப்படின்னு வந்து போட்டுருங்க. ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருந்ததுன்னா செம்ம செஞ்சு பார்த்துட்டு போடுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஆறாவது கணக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஸோ நான் இதுவுமே நம்மளுக்கு அடிக்கடி கேட்கக்கூடிய கணக்கு. ஸோ பை சார்ட் மாதிரி போட்டு அதில் வந்து இந்த பின்னம் மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஸோ இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா விடுபட்டோட எக்ஸினுடைய மதிப்பு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ இதை பாருங்கள், ரெண்டுலேருந்து பாருங்கள், ரெண்டு நாலு வருது, அடுத்து ஏழு வந்துடுது. அப்போ இந்த இடத்துல இரட்டை எண்ணும் வரலை. ரெண்டு ஸ்கொயர் நாலு, ஸோ நாலு ஸ்கொயர் எட்டு வரணும், ஆனால் ஏழு வருது. ஏழு ஸ்கொயர் நாற்பத்தொம்போது வரணும், பதினொன்று வருது. அப்போ இங்கே ஸ்கொயர் பண்ணியும் போடலை, மைனஸ் பண்ணியும் போடலை, ஆனால் ஏறு வரிசையில் வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து கூட்டி தான் நம்பர் வந்து போட்டிருக்காங்க. எவ்வளோ கூட்டியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து பார்க்கணும். இப்போ ரெண்டு இருக்குது, இங்கே நாலு இருக்குது. ரெண்டோட எத்தனையை கூட்டுனா நாலுனா ரெண்டு கூட்டுனா நாலு, நாலோட எத்தனையை கூட்டினா ஏழு, அப்படி நாலோட ரெண்டு கூட்டினா ஆறு வரணும், ஆனால் இங்கே ஏழு இருக்குது. சரி, மூணு கூட்டுனா ஏழு வருது, நம்ம போட்டுறோம். அடுத்து ஏழு பதினொன்று வருது. ஸோ ஏழோட வந்து மூணை கூட்டும் போது பத்து தான் வரணும், ஆனால் பதினொன்று வந்திருக்கே. ஸோ அப்போ வந்து இங்கே வந்து எவ்வளோனா நாலு. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ரெண்டு இதர் இந்த இடத்துலையும் ரெண்டோட ரெண்டை கூட்டி நாலுன்னு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நாலோட மூணு கூட்டி ஏழுன்னு போட்டிருக்காங்க. ஏழோட நாலு கூட்டி பதினொன்று போட்டிருக்காங்க. பதினொன்னோட அஞ்சு கூட்டி பதினாறுன்னு போட்டிருக்காங்க. பதினாறோட ஆறை கூட்டி இங்கே என்ன வரும்னா இருபத்தி ரெண்டு வரும். புரியுதுங்களா? ஸோ இது ஈஸியாக வந்து ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ நம்ம கொஞ்சம் யோசிக்கணும், யோசிக்காமல் ஆன்சர் போட்டுறாமல். ஸோ கொஞ்சம் யோசிச்சிங்கனால இதுக்கு சரியான விடை வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ நான் பார்த்தோன்னே ஆன்சர் வந்து ரெண்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு கூட்டி கூட்டி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆன்சர் சொல்லிட்டு நான் போயிருக்கலாம். ஸோ இது வந்து என்ன நடந்திருக்குன்னு ரெண்டுக்கு மூணு தடவை யோசிச்சு பார்த்தா சரியாக உங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுனாலே தெரியாதவங்களுக்கும் புரியணும்ல, அதனால தான் வந்து ப்ரீஃபாக சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே வந்து நம்ம எஸ்ஸோட மதிப்பு என்னவா நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்னா இருபத்தி ரெண்டாக கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ ஆன்சர் வந்து இருபத்தி ரெண்டு. அடுத்து ஏழாவது கணக்கு.
எஸ், ரொம்ப சிம்பிளான one word sum. Y plus seven equal to பதிமூணு என் பதிமூணு எனில் ஒய்யினுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, என் ஈக்குவல் டு நாலுன்னா என் ப்ளஸ் மூணு என்ன அப்படின்னு. ஸோ அதுதான் ஒய் வந்து ஒய்யோட மதிப்பு வந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ ஒய் ப்ளஸ் ஏழு பதிமூணுன்னு கொடுத்துருக்காங்க. ஒய்யை வந்து லெஃப்ட் சைடு வச்சுட்டு ஏழு அந்த சைடு கொண்டு போவோம். அப்போ வந்து ஒய்யோட மதிப்பு என்ன வரும்? ஆறு வரும். ஓகேங்களா? செக் பண்ணுறதுக்கு ஆறு ப்ளஸ் ஏழு கூட்டி பாருங்கள். ஒய் இருக்க இடத்துல ஆறு போட்டிங்கன்னா ஆறு ப்ளஸ் ஏழு பதிமூணு வருது. ஆன்சர் வந்து சிம்பிளாக வந்துடும். ஸோ அடுத்து எட்டாவது கணக்கு, த்ரீ சி பை ஃபோர் என்பது பதினெட்டு எனில் சியினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? So three C by four எண்பது அப்படின்னா இது வந்து பதினெட்டை தருது அப்படின்னு அர்த்தம். அதனால் நம்ம ஈக்குவல் வந்து போட்டுக்கலாம். சியோட வேல்யூ வந்து கேட்டிருக்காங்க. ஸோ சி வந்து இங்கே வந்து எங்கே இருக்குது அப்படின்னா மேலே இருக்குது, தொகுதியில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ three C equal to four வந்து இங்கே வந்து பகுதியில் இருக்குது, டிவைடில் இருக்குது. ஸோ டிவைடில் இருந்தால் ரைட் சைடு போகும்போது பெருக்கல்ல போகும். அப்போ த்ரீ சி ஈக்குவல் டு பதினெட்டு இன்ட்டு நாலு, இதை ரெண்டையும் பெருக்குனிங்கன்னா எழுபத்தி ரெண்டு வரும். அப்போ சி தான் நமக்கு வேணும். சியை வச்சுட்டு இந்த இடத்துல லெஃப்ட் சைடு மல்டிபிள் இருக்கிறத சைடு டிவைடில் கொண்டு போகிறோம். அடிச்சு போட்டால் ஆன்சர் வந்து இருபத்தி நாலு வருது. அப்போ வந்து சியோட மதிப்பு நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா இருபத்தி நாலு வந்து வருது. ஸோ அவ்வளோதான். மொத்தமாக வந்து எட்டு சம்மு வந்து நம்ம இயற்கணிதத்தில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இயற்கணிதம் வந்து சிக்ஸ்த்து புக்கில் வந்து ரொம்ப சிம்பிளான சம்மு நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்மளுக்கு எக்ஸாமில் கேட்கக்கூடிய முக்கியமான மாடல்லேருந்து ஒரு ஒரு சம் வந்து கொடுத்தாச்சு. ஸோ சம் எல்லாத்துக்குமே ஈஸியாக புரிகிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பேசிக் சம்மு, இந்த அடிப்படை கணக்கு தெரிஞ்சாதான் ஸோ அடுத்து செவன்த்து எயித்து போகும்போது கொஞ்சம் கொ நம்மளுக்கு கொஷின்ஸ் மேக்ஸ் கொஷின்ஸ் வந்து டஃப்பாக வரும்போது ஸோ இதோட சேர்த்து அதை புரிஞ்சுக்கிற முடியும். அதனால் பேசிக் சம்ஸ் தான். ஸோ இதை வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க, எல்லாத்துக்குமே புரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த மேக்ஸில் அடுத்த டாபிக் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.